அப்போ ஒரு ஏழை கிட்ட போயிட்டு அந்த ஏழை வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது, ஒன்றும் இல்லாதவன், இழிவாய் எண்ணப்படுகிறவன், தாழ்ந்திருக்கிறவன் இயேசு வண்டியில் வரும்போது அவன் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்வான ஒரு நிலைக்கு வந்துடுறான். எப்படி உயர்வான நிலைக்கு வர்றான்? வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இவனுக்கு தகப்பன் ஆயிட்டார். டக்கு நம்ம ஸ்டேட்டஸு உயர்ந்துருது. அதைத்தான் இங்கே சொல்லிடுது, தாழ்ந்த சகோதரன் தான் உயர்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன். கீழே இருக்கிறவங்க நீங்கள் பெரிய ஆளாக ஆறு வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை. இயேசுவை விசுவாசிட்டீங்களா, ஏற்றுக்கொண்டீங்களா, ரட்சிப்பு வந்துருச்சா உங்களுக்கு? நீங்கள் உங்களுக்கு இருக்கிற இந்த உயர்ந்த பதவி, உயர்ந்த ஸ்தானத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ நான் இல்லை, அவர் என்னை உயர்த்திருக்கிறாரு, அவர் எனக்கு இதை தந்திருக்கிறார், நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னு தாழ்ந்த சகோதரன் தான் உயர்த்தப்பட்டது குறித்து மேன்மை பாராட்ட கடவன். கிறிஸ்தவர்கள் மத்தியில் தாழ்ந்தவர்கள் இருந்தால் நீங்கள் உயர்த்தப்பட்டது குறித்து மேன்மை பாராட்டணும். அதே கிறிஸ்தவர்கள் மத்தியில் கொஞ்சம் உயர்ந்தவர்களாக இருந்து இயேசுவை அறிந்து கொண்டீர்கள்னா, கொஞ்சம் நல்ல பணக்காரர்களாக, நல்ல வசதியாக, கொஞ்சம் யோக்கியமாக வாழ்ந்து, ரொம்ப குடிச்சு வெறிச்சு உருண்டு பிறண்டு அப்படி இல்லாமல் கொஞ்சம் நல்லா வாழ்ந்து அப்படி இருந்து கடைசியில் இதெல்லாம் என்ன ரட்சிக்காது, இயேசு தான் என்ன ரட்சிக்கிறாரு, அவருடைய கிரியை தான் ரட்சிக்குது, இது என்ன ரட்சிக்காதுன்னு உணர்ந்து, பாவின்னு உணர்ந்து நீங்கள் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ரட்சிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்குள்ள என்ன இருக்கும்? நீங்கள் எப்படி நினைப்பீங்க? ஐஸ்வர்யவான் தான் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன். ஏன்னா காஸ்பிள் எப்படி வருது அவனுக்கு? அவனுக்கு என்ன சொல்லுது? இவன் நினைக்கிறான், நான் பெரிய குலத்தில் பிறந்தனாக்கும், நான் பெரிய ஐஸ்வர்யானாக்கும், நான் உயர்ந்த நிலையில் இருந்தனாக்கும், பெரிய வேலையில் இருந்தனாக்கும், பெரிய பதவியில் அப்படி நினச்சிட்டு இருக்கிறான். காஸ்பிள் என்ன சொல்லுது? சுவிசேஷத்தின் சாராம்சம் என்ன? அது என்ன சொல்லுது? ரோட்டில் உட்காந்துருக்கான பிச்சைக்காரனை பார், எவ்வளோ அழுக்காக இருக்கான் பாரு, எவ்வளோ நாத்தம் அடிக்கிறான் பாரு, எப்படி கிடக்கிறான் பாரு, பலவீனமாக ஒன்றும் இல்லாத கிடக்கிறான், தாடியை வளர்த்துக்கிட்டு ஷேவ் பண்ணக்கூட முடியாமல், அழுக்கா குளிக்க முடியாமல், சாப்பாடு இல்லாமல் நொந்து போய் கிடக்கிறான் பாரு. அவனை மாதிரி தான் நீ ஆவிக்குரிய விதத்தில் இருந்த. கடவுள் உன்னை பார்த்தாரு, உன்னை பார்த்துட்டு வந்து உன்னை அப்படியே அரவணைத்து கொண்டார். அரவணைத்து கொண்டு உன்னை சுத்தம் பண்ணி, உன்னை நல்லா ஆக்கி, உனக்கு உடுத்தி விட்டு, உனக்கு எல்லாம் பண்ணி நடுவீட்டில் உட்கார வச்சு உன்னை அழகு பார்க்கிறார், உன்னை அவருடைய பிள்ளை ஆக்கிட்டார்னு சுவிசேஷம் அவனுக்கு சொல்லுகிறது. அவன் நினச்சிட்டு இருந்தான் தான் பெரிய ஆளுன்னு, பெரிய அந்தஸ்து உள்ளவன். சுவிசேஷம் அவனுக்கு சொல்லுது, இல்லை இல்லை, நீ கடவுளுக்கு முன்னால் நீ பாவி. ரோட்ல கிடக்கிற ஒரு பிச்சைக்காரன் எப்படி இருந்தானோ அந்த மாதிரி தான் நீ ஆவிக்குரிய விதத்தில் ஒன்றும் இல்லாதவனா கிடந்த, கடவுள் உன்னை ஏற்றுக்கொண்டார். அப்ப இப்படிப்பட்டவர் இதுதான் கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் ஒரு பக்கம் ஏழையா இருந்தான்னா அவன் என்ன நினைக்கிறான்? எப்போ நான் எங்க இருந்தேன், கடவுள் என்ன வந்து அரவணைச்சிக்கிட்டாரு, எனக்கு இவ்வளோ பெரிய பதவி கொடுத்துருக்கான், அவருடைய பிள்ளை ஆகிட்டாருன்றான். பணக்காரன் இருந்தானே அவன் எப்படி யோசிக்கிறான்? ஐயோ நான் நினச்சிட்டு இருந்தேன் நான் பெரிய ஆளுன்னு, ஆனால் ஒரு நாள் எனக்கு காமிச்சார் எனக்கு கர்த்தர், நான் ஒரு பாவி அருகதையற்றவன் நினைச்சு காமிச்சாரு, அவர் தான் என்ன ரட்சிக்கிறார், அவருடைய கிருபை தான் என்ன ரட்சிக்கிறதுன்னு காமிச்சாரு, அதன் மூலமாக தான் நான் ரட்சிக்கப்பட்டேன்றான்.